வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்த மாணிக்கம் நாராயணன் ஒரு ப்ரொடியூசர், அவர் ஏன் எப்போதுமே அஜித்தை வச்சு அப்படி பண்ணிட்டு இருக்கார்? ஒரு ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் ஒரு ஏன் அவர் அவ்வளோ வன்மம்?
சார், அந்த இன்டர்வியூவை வந்து நானும் பார்த்தேன். அதாவது வழக்கமா தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு நடிகருக்கும் நிறைய விஷயங்கள பிரச்சனை வரும். சம்பளத்தில் பிரச்சனை வரும், கால் ஷீட்ல பிரச்சனை வரும், படத்தை கமிட்மெண்ட் கொடுத்து படம் நடிக்க முடியாம போயிடுவாங்க, இல்ல லேட்டா வருவாங்க, இல்ல கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க எனக்கு வேற படம் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம காலங்காலமா TamilCinema சந்திச்சுட்டு வர ஒரு நிகழ்வு தான். ஆனா எந்த ஒரு தயாரிப்பாளரும் இவ்வளவு வன்மத்தோட ஒரு நடிகரை வந்து சொன்னதே கிடையாது. ஏன் நிறைய இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் TamilCinema நடந்திருக்கு. 2 வருஷம்லாம் காத்திருப்பாங்க ஒரு இயக்குநருக்காக, ஆனா அந்த இயக்குனர் வரவே மாட்டாரு. இல்ல ஒரு ஹீரோவுக்காக ஒரு தயாரிப்பாளர் 2 வருஷம்லாம் காத்துட்டு இருப்பாரு அட்வான்ஸை கொடுத்துட்டு, ஆனா அந்த ஹீரோ வரவே மாட்டார். இப்படி எல்லாம் பல நிகழ்வுகள், இதை விட பெரிய பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு. ஆனா எந்த ஒரு தயாரிப்பாளரோ எந்த ஒரு இயக்குனரோ ஒரு கதாநாயகன் மேல இந்த அளவுக்கு வந்து வன்மத்தை கக்கறாங்கன்னா அதுக்கு பின்புலத்துல யாரோ இருந்து இவரை தூண்டி விடுற மாதிரி தான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. உண்மையை சொல்ல போனா அதுதான். இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டுங்க, திரு அஜித் அவர்களுக்கு வந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து என்னுடைய பேனர்ல படம் பண்றதுக்காக அட்வான்ஸ் கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் அவர் திருப்பி தரல. நான் ஒரு மேலாளரை அணுகும் போது இல்ல அவர் வேலையா இருக்காரு இதுவா இருக்குன்னு சொல்லி என்னை தட்டி பறிச்சுட்டே போனாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்றாரு. முக்கியமான நிகழ்வு ஒண்ணு நான் சொன்னேன், இங்க வந்து ஞாபகப்படுத்த ஒரு கடமை. ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து திரு நடிகர் அஜித் அவர்களும் திரு விவேக் அவர்களும் வந்து ஒன்னா உட்காந்து ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. அப்ப அஜித் அவர்கள் சோகமா இருந்தாரு. விவேக் அவர்கள் கூப்பிட்டு என்ன சார் ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இது மாதிரி ஒரு விஷயம் எனக்கு அர்ஜென்ட்டா 1 கோடி தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது விவேக் அவர்கள் என்ன ஏது எந்த டாக்குமெண்ட் எந்த இதுவும் இல்லாம சைன் கூட வாங்காம அந்த 1 கோடி ரூபாய் அஜித் அவர்களுக்கு கொடுத்தார். அந்த அஜித் அவர்கள் அந்த கடன் எல்லாம் அடைச்சிட்டு படங்கள் சக்சஸ் ஆன பிறகு வட்டியோட திரும்பவும் விவேக் அவர்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்தார். இப்படி இருக்கிற ஒரு மனிதர் இவர் சொல்ற அமௌண்ட் எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு சர்வசாதாரண, அவர் வட்டியே அத்தனை வருஷத்துக்கு நீ வட்டியே போட்டா கூட அவர் திருப்பி கொடுத்துட்டு போற ஒரு ஆளு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த தயாரிப்பாளராவது நான் அஜித் கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், அஜித் வந்து எனக்கு பணம் தர வேண்டியிருக்கு, இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு நியூஸ் வந்திருக்கா? இது வரைக்கும் வந்ததா சரித்திரமே கிடையாது. வாங்கின பணத்தை கூட வட்டியோட திருப்பி கொடுக்குற ஒரு ஆள் அவரு. அவர் வந்து பணத்தை ஏமாத்திட்டான்னு சொல்லும் போது இவ்வளோ ஏன் இன்னும் சொல்ல போனா அவருடைய மேலாளருக்கு கண்டிப்பா இந்த செய்தி எல்லாமே தெரியும். இந்த செய்தியை வந்து அவர் காதுக்கு போகாதா? உண்மையிலேயே அவர் தர வேண்டியதா இருந்தா தந்திருக்க மாட்டாரா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாம் விட்டுட்டு இவர் வந்து என்ன வன்மத்துல பேசுறாருன்னா இது பின்புலத்துல யாரோ இவர் தூண்டி விட்டு தான் இந்த மாதிரி பேசுற மாதிரி தான் செய்தி வந்து இங்க பார்க்கப்படுகிறது. முக்கியமா சொல்ல போனா இதுதான் உண்மையா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் யோசிக்க வைக்குது. ஏதோ ஒரு 5 லட்சம் நீ 10 வருஷம் 5 வருஷம் நீ வட்டி போட்டா கூட ஒரு கோடி கணக்கில் தான் வரும். அது அழகா அவர் குத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இவருடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு ஆளா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய மைண்ட் செட் இருக்கும். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து கேவலமான விமர்சனங்களை பண்றாரு. எப்பவுமே வந்து ஒரு முன்னணி நடிகரை அவர் காப்பீடாக நடிகரோட ஃபேன்ஸுங்க வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனா ஒரு தயாரிப்பாளர், ஒரு தமிழ் துறையில ஒரு 10-12 படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர், அவனுக்கு நடிக்க தெரியாது, அவனுக்கு டான்ஸ் ஆட தெரியாது, அவனை பத்திலாம் பேசாத, பத்திரிகைக்காரங்களை கூப்பிட்டு வச்சு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றாரு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்களும் ஒரு முன்னணி பத்திரிகையாளர் தான். என்னைக்காச்சும் அஜித்குமார் அவர்கள் உங்ககிட்ட வந்து என் படத்தை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி எழுதுங்க, என்னை பத்தி பெருமையா எழுதுங்கன்னு என்னைக்காச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? இல்ல எந்த பத்திரிகையாளர்கிட்டயாச்சும் அவர் வந்து சொல்லியிருக்காரான்னு நீங்க சொல்லுங்க, என்னை பத்தி பெருமையா எழுதுங்க. இங்க புக்ல அட்டை புக்ல யார் படத்தை போட்டா வாங்குவாங்கன்ற வரைக்கும் வந்து பத்திரிகைக்காரங்க தெரிஞ்சு வச்சுட்டாங்க. அஜித் படம் போட்டா வாங்கிட்டு ஓடுறாங்கப்பான்ட்டு வாரம் வாரம் குமுதம் குங்குமம் கல்கண்டு பாக்கியன்னு அஜித் புகைப்படத்தை போட்டு புக்கு வித்தவங்க தாங்க அதிகம். அப்படி இருக்கும்போது எந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு அஜித் அவர்கள் எனக்கு வந்து என்ன ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு பத்திரிகையாளரை டெய்லியே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி அஜித் அவர்கள் பத்திரிகையாளரை அவர் எப்ப சந்திச்சாரு கடைசியா? எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அசல் படத்தை அப்போ பிரஸ் மீட் கொடுத்தாரு, ஒரு பிரஸ் மீட். அதான் கடைசியா ஒரு பத்திரிகையாளர் சந்திச்ச சந்திப்பு. அப்ப கூட அவர் அவ்வளவு ஜென்யூனா பதில் சொன்னாரு. என்ன அந்த இன்டர்வியூ கடைசியா இப்ப கூட சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன சார் இவ்வளவு ஜென்யூனா பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, சார் நீங்க வந்து என்னோட வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் சார் என்னோட பேச்சு இருக்கும், இன்னும் 10 வருடம் கழிச்சு வந்து நீங்க இன்டர்வியூ பண்ணா கூட அன்னைக்கு என்ன எனக்கு மெச்சூரிட்டி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பதில் சொல்லுவேன்னு சொல்லி அவ்வளவு அழகா பதில் சொன்ன ஒரு நபர் அவர். அப்படி இருக்கிற ஒரு நபர் எந்த பத்திரிகையாளரை வச்சு அவர் பூஸ்ட் பண்ணி எழுத வச்சாரு? இன்னும் சொல்ல போனா அதே பத்திரிகையாளர்கள் தான் இவரை தரக்குறைவா எழுதினவங்க, ஆண்மை இல்லாதவன்னு எழுதினவங்களே இவங்க தான். நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் படம் நடிக்க வேணா ரேஸுக்கு போலான்னு சொல்லி கேவலப்படுத்தினவங்களே இவங்க தான். இன்னும் சொல்ல போனா அது எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பத்திரிகை வந்து இவரை எந்த அளவுக்கு தரக்குறைவா எழுதினாங்கன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நடிகர் பத்திரிகை துறையில உட்காந்துக்கிட்டு என்னை பத்தி எழுதுங்க, என்னை பத்தி பெருமையை போடுங்கன்னு எந்த நடிகர் சொல்றாங்கன்றது இங்க எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும். அவர் இதை பத்தில யாரை பத்தி கவலைப்படாத ஒரு ஆள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் நடிக்கவே தெரியாதுன்றாரு. நடிக்க தெரியாமல 3 பிலிம்பேர் அவார்டு கொடுத்துருக்காங்க. பிலிம்பேர் அவார்டுன்றது எவனோ ஒருத்தன் புதுசா கம்பெனி ஆரம்பிச்சு உடனே தூக்கி வந்து கொடுத்துட்டு நாங்க உலகத்திலேயே இவர்தான் முதல் நடிகர்னு சொல்ற கம்பெனி கிடையாதுங்க பிலிம்பேர். நல்லா புரிஞ்சுங்க. அந்த விருது வந்து 3 படத்துக்காக அவர் வாங்கியிருக்காரு. நடிக்க தெரியாம ஒரு பிலிம்பேர் அவார்டு எவனுக்காச்சும் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? எந்த நடிகருக்காச்சும் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு. டான்ஸ் ஆட தெரியாதுன்றாரு. அவர் உடம்புல 32 ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்காருங்க சார். 32 ஆபரேஷன் பண்ணி வச்சுட்டு அவர் ஸ்கிரீன்ல வந்து நின்று ஆடினா தமிழ்நாட்டுல மூல முழுக்க தேட்டர் வரைக்கும் டான்ஸ் ஆடுறாங்க. யாருக்காக ஆடுறாங்க? அந்த படத்துடைய டான்ஸ் மாஸ்டருக்காக ஆடுறாங்களா? அஜித் ஆடுறாருன்னு தெரிஞ்ச உடனே ஸ்கிரீன்ல ஆடுறாருன்னா இங்க ஹோல் தேட்டர் வந்து ஆடுது. ஒரு தேட்டர்ல ஒரு 500 கெப்பாசிட்டி உள்ள ஸ்கிரீன் தேட்டர்ல 500 பேருமே வந்து ஆடுறான் ஒவ்வொரு அவருடைய படங்கள்ல பாட்டு வரும்போது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு டான்ஸ் ஆட தெரியாதுன்றாரு. நீங்க குற்றம் சாட்டுறீங்களே, இப்படி இருக்க ஒரு நடிகர்கிட்ட நீங்க எப்படி அட்வான்ஸ் கொடுத்தீங்க? எதை நம்பி கொடுத்தீங்க? இப்ப அட்வான்ஸ் கொடுத்துக்கணும் டாக்குமெண்ட் ஏதாச்சும் இருக்கா? ஏதோ வாய் வந்து இப்படி ஏதாச்சும் பேசி விட்டுருக்கா? அஜித் அவர்கள் சைன் பண்ணி கொடுத்துருக்காரா? இல்ல அஜித் அவர்களுக்கு நீங்க காசு கொடுத்துக்கணும் ஏதாவது சாட்சி இருக்கா? இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணும் முதல்ல. அப்படியே இருந்தா கூட அந்த மனுஷன் இதை பத்தி கவலைப்படாத ஒரு ஆளு. நீ வட்டி முதல்ல சேர்த்து கொடுத்துட்டு போற ஒரு ஆளு.
இது பின்னாடி வந்து ஏதோ சூழ்ச்சி இருக்கிற மாதிரி தான் வந்து இது பொதுவா பார்க்கலாம். இது அப்படிதான் பார்க்க முடியும். இது கண்டினியூவா வந்து ஒரு நடிகரை மட்டம் தட்டுறதுக்காகவோ இல்லை ஒரு நடிகரை தரக்குறைவா பேசுறதுக்காகவோ பண்ற நிகழ்வு மாதிரி தான் இது தெரியுது
தியாகராஜன் வந்து ஒரு பேட்டியில தீனா வந்து பிரசாந்த் நடிக்க வேண்டிய படம் தான், அது வேறொரு நடிகர் நடிச்சாருன்னு ஏன் அவர் பேரை சொல்றதுக்கு என்ன அவருக்கு அப்படி ஒரு இது?
சார். அந்த நியூஸை வந்து நானும் பார்த்தேன் சார். என்னன்னா, தீனா திரைப்படத்துல நடிக்க வேண்டியது முதலில் பிரசாந்த் தான். ஆனா அந்த திரைப்படத்தில் வேறொரு நடிகர் நடித்தார். அது என்ன வேறொரு நடிகர்? ஏன் வேற அஜித்குமார் அவர்கள் நடிச்சாரு, இட்டு கொடுத்தாரு அப்படி சொல்லிட்டு போலாமே. இதுல பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுல பல விஷயங்கள் இருக்கு சார். முதல்ல பிரசாந்த் அவர்களுக்கு போட்டியாளரா யாரும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், சியான் விக்ரம் அவர்கள் அவருடைய நெருங்கிய சொந்தம். இன்று வரை வந்து சியான் விக்ரம் வளர்ந்து விடக்கூடாதுன்றதுக்காக அந்த டைம்ல அவங்க என்னென்ன பண்ணாங்கன்ற விஷயமும் இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அஜித்குமார் அவர்களும் பிரசாந்த் அவர்களும் கல்லூரி வாசல் ஒரு திரைப்படத்துல இணைந்து நடிச்சிருக்காங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங் ஊட்டி கொடைக்கானல் எங்க எடுக்கும்போது அங்க ஒரு ஓப்பனிங் செரமோனிக்காக வந்து சிறப்பு அழைப்பதற்கு பிரசாந்த் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அந்த அழைப்பதன் போது பிரசாந்த் அவர்கள் கழுத்துல பெரிய மாலை மாட்டிக்கிட்டு அதுல சிறப்பு விருந்தினராக அவர் கலந்துக்கிட்டாரு. ஆனா பக்கத்துல இருந்த அஜித்தை யாருமே அன்னைக்கு கண்டுக்கல. அன்னைக்கு வந்து அஜித் வந்து ஒரு 4-5 படம் நடிச்ச ஒரு ஹீரோ, அவ்வளவுதான். ஆனா பிரசாந்த் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு முன்னணி நட்சத்திரத்துக்கு வர வேண்டிய ஸ்டேஜ்ல வளர்ந்துட்டு வந்த ஒரு ஹீரோ. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு பிரசாந்தை பயங்கரமா கொண்டாடினாங்க. அஜித் அவர்களை யாருமே கண்டுக்கல. அப்போ வந்து ஒரு முடிவு பண்ணாரு, இந்த மாலை மரியாதை எல்லாம் ஒரு காலத்துல நான் எனக்கு தானாவே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வுல அவர் முடிவு பண்ணாரு. இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்துட்டாரு. இந்த நிகழ்வு கேள்விப்பட்ட பிரசாந்த் தான் அந்த நிகழ்வுல நடந்த அந்த வன்மத்தினுடைய காரணமா தான் இது இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு இயக்குனர் அறிமுகமாகிற முதல் படத்துக்கு அவர் 10 ஹீரோ கிட்ட கதை சொல்லுவார். பிரசாந்த் கிட்ட இல்ல, அந்த கதையை விஜய் கிட்டையும் சொல்லியிருக்கார், சூர்யா கிட்டையும் சொல்லியிருக்கார், சியான் விக்ரம் கிட்டையும் சொல்லியிருக்கார், ஏன் ரஜினிகாந்த் கிட்ட கூட அவர் சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது எந்த ஹீரோ ஓகே பண்றாங்களோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ அப்படி பார்க்கும்போது ஜீன்ஸ் திரைப்படம் முதல் முதல்ல அஜித்குமார் அவர்களை தான் போடப்பட்டது. அப்போ வந்து அஜித்குமாருடைய நெருங்கிய சொந்தக்காரங்களோ இல்ல யாரோ மேலாளரோ வந்து ஜீன்ஸ் திரைப்படம் முதல் முதல்ல அஜித்குமார் தான் போட்டாங்க, ஆனா அந்த படம் வேற ஒரு நடிகரை போட்டு பின்னாடி எடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு திரைப்படத்தை வந்து எத்தனை நடிகர்கள் வேணாலும் ஒரு இயக்குனர் வந்து கதை சொல்லுவார். அது வழக்கம் தானே சார். அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஒண்ணும் வேணாம், பருத்தி வீரன் எடுத்துங்க, எத்தனை பேரு கதை சொன்னார் அமீர். இது அவ்வளவு தூரம் ஏன் பாருங்க, எந்திரன் படத்தை எடுத்துங்க, எத்தனை ஹீரோ மாறினாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. ஷாருக் கான் மாறினாங்க, அஜித் மாறினாங்க, அப்புறம் கடைசியா ரஜினிகாந்த் வந்துச்சு. நான் கடவுள் திரைப்படத்தை எடுத்துங்க, அஜித்துக்கு போட்டாங்க, அப்புறம் மாதவன் வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆர்யா நடிச்சாரு. இவ்வளவு ஏங்க அஜித் கைவிட்ட படத்துல பாதி படத்துல நடிச்சவர் சூர்யா. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? மௌனம் பேசியது அவர் தான் நடிச்சாரு, கஜினி அவர் தான் நடிச்சாரு, 6 திரைப்படம் அவர் தான் நடிச்சாரு. இது எல்லாமே அஜித்துக்கும் சொல்லியிருக்காரு அந்த ஸ்கிரிப்ட். அஜித் கைவிட்ட படத்தில் சூர்யா நடிச்சார் அப்படின்னு வந்து சிவகுமார் சொன்னா ஒத்துப்பாங்களா இவங்க? இப்ப இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு இயக்குனர்னா 10 கதை, 10 ஹீரோ கிட்ட கதை சொல்லுவார், 10 ஹீரோ அப்ரோச் பண்ணுவார். இவ்வளவு பேசுறவங்க அந்த படத்துக்கு முன் அந்த எஸ் ஜே சூர்யா அவர்களால வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு முருகதாஸ். ஏன் முருகதாஸ் கஷ்டப்படும் போது யாருமே கால் ஷீட் கொடுக்கலையே? அந்த முதல் படம் தானே, கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது. அன்னைக்கு வாய்ப்பு கொடுக்காத அந்த படம் ஒரு ஹீரோ நடிச்சு அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிட்டு அந்த படம் ரீ ரிலீஸ்ல ஹிட் ஆனதுக்கு அப்புறம் வந்து இவங்க வாயை திறக்கிறாங்க. அப்போ உண்மையிலே இருந்தா அன்னைக்கு அந்த மனிதன் முதல்ல கதையை எடுத்துட்டு சுத்திட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அன்னைக்கு நீங்க பேசணும். அன்னைக்கு வந்து அன்னைக்கு இந்த இயக்குனரும் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரு, அந்த படத்துல நடிச்ச நடிகரும் பெரிய ஆள் ஆயிட்டாரு. இன்னைக்கு வந்து சொல்றீங்க. அப்ப முதல்ல நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டு அடுத்த படத்துல நடிக்கணும்னு சொல்லி வாய்ப்பு கேட்டிருந்தா நீங்க சொல்றது நியாயமா இருக்கும். அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அந்த முதல் ஸ்கிரிப்டை வச்சுட்டு எந்த ஹீரோடா கிடைப்பா, எவன்டா நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவான்னு சொல்லி எவ்வளவு அலைஞ்சிருப்பாரு முருகதாஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது அப்ப அலைஞ்ச அன்னைக்கு கையை கட்டி வேணாம்னு சொன்னது நீங்க. வேணாம்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து பிரசாந்துக்கு வந்த ஸ்கிரிப்ட், மதுபாலாக்கு வந்த ஸ்கிரிப்ட், ஐஸ்வர்யாக்கு வந்த ஸ்கிரிப்ட்னு சொன்னா என்ன அர்த்தம் அது?
மகிழன் திருமேனி படம் இப்போ என்ன நிலைமையில இருக்கு? ப்ரொடக்ஷன்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னாங்க, உண்மையான காரணம் என்ன?
சார் இதை நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன் சார். ப்ரொடக்ஷன்ல வந்து சின்ன ஒரு ஃபைனான்சியல் இஷ்யூ இருக்கு. என்னன்னா அவங்க எடுத்த படங்கள் எதுவுமே இன்னும் வியாபாரம் ஆகாம இருக்கு. இந்தியன் 2, வேட்டையன், அதுக்கப்புறம் விடாமுயற்சி, இந்த திரைப்படங்கள் எல்லாமே இன்னும் வந்து ஓடிடி தளங்களோ இல்ல டெலிவிஷன் தளங்களோ வியாபாரம் ஆகாம இருக்கு. நமக்கு தெரியும், நம்ம வந்து இந்தியாவில ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல அவங்க 1008 பிசினஸ் பண்ணா கூட சினிமா துறைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டி அவங்க பண்ணாங்கன்னா அவங்க எல்லாம் 1008 இஷ்யூ வரும், 1008 ப்ராப்ளம் வரும். அதனால ஏதாச்சும் ஒரு படத்தோடைய பிசினஸ் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம மீதி இருக்கிற படத்தை முடிச்சிடலாம் அப்படின்றதுதான் ஒரு ஐடியா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஜித் திரைப்படம் இந்தியாவில எடுக்கல, அந்த திரைப்படம் அஜர்பைஜான்ல ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் செலவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கிட்ட ஷூட்டிங் செலவு ஆகுது. அங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே சேர்த்துங்கன்னா 1 கோடி ரூபாய் கிட்ட செலவாகுது. இன்னும் வந்து ஒரு 15ல இருந்து 16 நாள் வந்து ஷூட் இருக்கு அந்த படத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாயாச்சும் அந்த படத்துக்கு தேவைப்படுது. 20 கோடி ரூபாய் இப்போ ஒரே டைம்ல அவங்களால எடுக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே இங்க இந்தியன்லயும் பாதி போட்டு வச்சிருக்காங்க, வேட்டைன்னு முடிகிற ஸ்டேஜ் இருக்கு. இப்ப எல்லாத்தையும் இங்க போட்டதுனாலதான் அந்த படத்தை கொஞ்சம் இருங்க, ஏதாச்சும் ஒரு படம் வியாபாரம் ஆகணும்னா நம்ம அதை காசு எடுத்து இந்த படத்துல போடலாம் அப்படின்றதுனால இருக்காங்க. இப்போ வந்து இந்தியன் வந்து ஓரளவுக்கு வந்து பிசினஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த விடாமுயற்சி படத்துடைய ஷூட் வந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து கடைசி ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி அஜித்குமார் அவர்கள் குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்க நிகழ்வு. படம் எங்கேயும் டிராப்லாம் ஆகல, ஒண்ணுமே ஆகல. இவங்க சொல்ற கட்டுக்கதையில யாரும் நம்பாதீங்க. இதுதான் இருக்கிறது உண்மையான ரீசனே இதுதான்.
டைரக்டருக்கும் அஜித்துக்கும் ஏதோ மனஸ்தாபம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா இருக்கலாமா? இல்லை
சரி, இவங்க காலங்காலமா இப்படிதான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. அஜித் அவர்கள் முதல் படம் வீரம் பண்ணிட்டு ரெண்டாம் படம் வேதாளம் பண்ணும்போது சிறுத்தை சிவாவுக்கும் அஜித்துக்கும் ஆவலம் தான் சொன்னாங்க. திரும்பவும் வந்து விவேகம் படம் பண்ணும்போதும் ஆவலம் தான் சொன்னாங்க. அந்த மனுஷன் அவரே கூப்பிட்டு வந்து நீங்க வெற்றியோட திரும்பி போங்க, ஏன் வந்து சோகமா போறீங்க, என்னை விட்டு போகாதீங்க, என்னை விட்டு போகும்போது நீங்க ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி திரும்ப அவரே தான் கூப்பிட்டு விசுவாசம் படம் பண்ணாரு. அப்படியே தான் வந்து நேர்கொண்ட பார்வை படம் பண்ணும்போது எச் வினோத்துக்கும் இவருக்கும் முன்பகை பின்பகைன்னு நின்னாங்க. அந்த ஆளே 3 படம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வலிமை கொடுத்தாரு, துணிவு கொடுத்தாரு. இப்ப அடுத்தது படமே போயிட்டாரு. இப்ப விஜய் வச்சு அவர் அடுத்த படம் பண்ண போறாரு. கௌதம் மேனன் படம் பண்றதுக்கு முன்னாடி என்ன நிகழ்வு நடந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். தலைனா யாருன்னு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்ல ஓப்பனா கேட்டாரு. ஆனா நான் வந்து கேட்டதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி இதே கேட்டாரு. அஜித் கிட்ட வந்து கேட்டாரு, சார் இந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க ரசிகர்கள் தப்பா புரிஞ்சுனா அது லீவ் it Gautham அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன அந்த படமே பண்ணாரு. அடுத்தது இவங்க எங்கேயாச்சும் ஒண்ணு எதையாச்சும் ஒண்ணு முடிச்சு போடணும் சார் உட்காந்துக்கிட்டு. இப்ப எப்படியோ சொல்லுவாங்க. இப்ப இன்னும் நல்ல வேளை எஸ்பி முத்துராமனுக்கும் ரஜினிக்கு ஆவலம் சொல்லாம போயிட்டாங்களே இன்னும் அது வேணா. ஏன்னா அவர் 10 வருஷம் 5 வருஷமா படமே எடுக்கல ரஜினி வச்சு. அப்ப எஸ்பி முத்துராமனுக்கும் ரஜினிக்கும் வந்து ஏதாச்சும் பகை இருக்கான்னு கேட்பாங்க. இவங்க போயிடுவாங்க. ராஜேஷ் இறந்து போன ராஜசேகர் டைரக்டர் வரைக்கும் போயிடுவாங்க இவங்க. அதனாலதான் அவர் மன கஷ்டத்துல இறந்தாருன்னுவாங்க. இவங்க ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருப்பாங்க சார். அதெல்லாம் இங்க யாரும் அதாவது நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் சார் சினிமாவும். தேவைப்பட்டா யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லையா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரும் வந்து வாய்க்கா தலைவரோ மாமா மச்சானுடைய பரம்பரை பகையோ ஒன்றும் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படோ யூஸ் பண்ண போறாங்க, இல்லையே போயிட்டே இருக்க போறாங்க, அவ்வளவுதான். இங்க மகிழ் திருமேனி அஜித்துக்கும் எந்த சண்டையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.